அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி திரு அருள் பிரகாச வள்ளலார் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி 25வது பாடல். பரிமித தீதம் பரோதயம் பரோகீதம் பரபரிணம் பரணந்தம் என்று வள்ளல் பெருமான் பாடியிருக்கக்கூடிய திருவடி புகழ்ச்சி 25வது பாடல். இதனுடைய உரை விளக்கம். பரிமித தீதம், பரிமிதம் என்றால் ஒரு குறிப்பிட்ட அளவு அல்லது எல்லையாம். ஆகையால் பரிமிதாதீதம் என்று கூறுவதனால் அளவுக்கு படாது எல்லை கடந்து விளங்குவது என்று பொருளாம். கடவுள் தோற்ற வடிவம் அப்படி எல்லையற்ற அகண்டமாய் இருப்பதைத்தான் உணர்த்த வந்தது இந்த சொல். பரோதயம், பர கூட்டல் உதயம், இது மேல் நிலையில் உதயமாவது என்று பொருள் தரும். அது அப்படி மேலே இருந்து உதயமாகும் இயல்பாக வான் கோட்களும் விண்மீன்களும் உதயமாவது அடிவானில் இருந்துதான் மேலெழுந்ததாக காண்கிறோம். இதற்கு மாறாக மேலிருந்து உலகில் எப்படி ஜோதி ஞாயிறு உதயமாகும் என்ற ஐயமும் உண்டாகும். ஆனால் உண்மையில் நம் கடவுள் ஜோதி அகவானில் பூரணமாய் எப்போதும் ஒளி வீசிக்கொண்டுதான் இருக்கிறது. அது அனுபவத்திற்கு வராதவரை தோற்றுகின்றது இல்லை. மெய்யறிவு வளர வளரத்தான் அந்த அகவானில் நடு நின்று ஒளிரும் அருட்ஜோதி உதயமாவது போல தோற்றுகின்றதாம். மேலும் பர என்ற முட்கூறாகிய ஈரெழுத்து நம் பகர வடிவ தலை நடு கடவுள் பீடத்தையும் அகவான் ஒளியும் உணர்த்த வந்துள்ளதாம். ஆகவே பர உதயம் என்றதின் கருத்து நம் அருட்பெரும் ஜோதி இந்த மேலான பரநிலையைத்தான் உதித்து உள்ளதாய் உதி.